etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்ந்து இன்டாக்டா வெற்றி கூட்டணியா இருக்கீங்க. ஆனா இப்போ காங்கிரஸ் ஃபர்ஸ்ட் பார்ட்னரா வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கே ஒரு குழுவை அறிவிச்சு அந்த குழு சீட் ஷேரிங் பத்தி டிஸ்கஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க தான் அறிவிச்சிருந்தீங்க. ரெண்டு மாசம் தாண்டிடுச்சு. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இன்ன வரைக்கும் திமுக ஒரு அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை குழு வந்து அமைக்கல. நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் வரை இன்னும் ஓரிரு தினங்களில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று சொல்லப்பட்ட நிலையிலும் இன்னும் வரல. இப்ப காங்கிரஸ் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் ஒரு சிலர் பொதுவெளியிலும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐவர் குழுவினுடைய தலைவர் அவர்கள் இரு தினங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்டிருந்த பிரஸ் மீட்டில் கூட திரு சோடங்கர் அவர்கள், கிரிஷ் சோடங்கர் அவர்கள், அவர் என்ன கூறுகிறார், நீ உடனே எங்களை சீட் ஷேரிங்க்கு எங்களை அழையுங்க, இல்லாட்டி நாங்க ரெண்டு மாசம் காத்துக்கிட்டு இருக்கோம், இல்லாட்டி எங்களை புது கட்சியெல்லாம் எங்களை வந்து கூப்பிடுது, அந்த அளவுக்கு நாங்க தமிழ்நாட்டுல வலுவா இருக்கோம் அப்படின்றத காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் காங்கிரஸ் இவ்வளவு அவசரம் காட்டுகிறது? எவ்வளவோ பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அவங்க கூட எதுவுமே வந்து எதிர்பார்க்கல. நீங்க தான் வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று ஒரு குரல் மற்றும் அதிக எண்ணிக்கையிலான தொகுதிகள், இன்னும் பல டிமாண்ட்ஸை வச்சு திமுக நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கா காங்கிரஸ்.
இல்ல, இது நெருக்கடி என்று நீங்க எடுத்துக்கூடாது, எங்களுடைய கோரிக்கைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா எங்களுடைய கோரிக்கை ரெண்டு செய்திகளுக்காகத்தான் அவர் தெளிவா சொல்லியிருந்தார். என்னன்னா, நீங்க ரெண்டு மூன்று மாநிலங்கள்ல எங்களுக்கு கடைசி வரை தொகுதி பங்கீடு இழுபறி ஏற்பட்டதுனால என்னாச்சுன்னா, வேட்பாளர் தேர்விலிருந்து பிரச்சாரம் வரைக்கும் சில குளறுபடிகள்லாம் ஏற்பட்டுச்சு எங்களுக்கு பீகார்ல, குறிப்பா பீகார் இது மாதிரி தேர்தல்கள்ல கடைசி நேரத்துல வரைக்கும். ஏன்னா நான் ராகுல் காந்தி அதுக்கு முன்பே பிரச்சார யாத்திரையெல்லாம் போனாரு, அங்க எல்லாம் எல்லாம் பண்ணாரு. ஆனாலும் என்ன ஆச்சுன்னா, அங்க கடைசி நேரம் வரை அந்த தொகுதி பங்கீட்டுல ஒரு இழுபறி ஏற்பட்டு வேட்பாளர் தேர்விலையும் சில குளறுபடிகள் ஏற்பட்டு கொஞ்சம் தோல்விக்கு அதுவும் அதை அதை காரணமா சொல்லலை, இருந்தாலும் அதுவும் ஒரு காரணமாக அங்கு போட்டி வேட்பாளர்கள் வந்து நின்னது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நடந்ததுன்றத மனசுல வச்சுதான் என்ன பண்றாருன்னா, கொஞ்சம் முன்கூட்டியே தொகுதி பங்கீடை முடித்து கொண்டால் நம்ம பிரச்சாரத்துக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர்கள் சொல்றாங்க. ஆனா இவர்கள் திமுகவிற்கு வேற ஒரு நெருக்கடிகள் இருக்கலாம். திமுகவுக்கு என்ன நெருக்கடினா, முன்பே அறிவிப்பது என்பது எப்போதுமே இங்க தமிழ்நாட்டுல பண்ணதில்லை. கடைசி நேரத்துல தேர்தல் அறிவிக்கிற நேரத்துலதான் குழு அறிவிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்க. அது அது அப்புறம் கடைசி நேரம் வரைக்கும் அது வேட்புமனு தாக்கல் பண்ணி முடிகிற வரைக்கும் தொகுதி பங்கீடு நடந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இது திமுகன்னு இல்லை, தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளுக்கும் இடையில பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல ஒரே த ஒரே தொகுதியில ரெண்டு கட்சியுடைய வேட்பாளர்கள், கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்கள் ரெண்டு பேருமே தாக்கல் பண்ணிட்டு அப்புறம் மனு தாக்கலை வாபஸ் வர்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் எங்களுக்கு நடந்த சில கசப்பான அனுபவங்கள் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு கொஞ்சம் முன்கூட்டியே தொகுதி பங்கீட்டை முடித்தால் கொஞ்சம் பிரச்சாரங்களையோ அல்லது ஒருங்கிணைத்து செய்வதற்கான வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கொஞ்சம் வேகமாக தொகுதி பங்கீட்டை முடிக்க வேண்டும் என்று எங்களுடைய அகில இந்திய தலைமை முடிவு செய்திருக்கிறது. அதுதான். இரண்டாவது, சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்திருக்கிறது. ஏனென்றால் எங்க நாங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான். முன்பு சில விஷயங்கள் இன்னும் கூட தொகுதி அதிகம் வேண்டும் கேட்கறது வந்து சர்ச்சைக்குரிய கருத்து கிடையாது. இப்ப நான் கூட அதை தெரிவிக்கலாம், எங்களுடைய கட்சிக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு அதிக அளவிலான எண்ணிக்கையிலான தொகுதி வேண்டும் அப்படின்னு கேட்கறதுல தவறு கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு தொண்டனும் அதை வந்து எதிர்பார்ப்பாங்க. எங்களுக்கு வந்து போன தடவை இந்த கட்சின்னு இல்லை, விசிகா கேட்குது, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கேட்குது, எல்லா கட்சியுமே கேட்பாங்க. அது வந்து கடைசியில அந்த தொகுதி பங்கீடு முடியும் வரை நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அது எங்களுடைய உரிமை, அதை பத்தி தவறு கிடையாது. அதற்கப்புறம் அகில இந்திய தலைமை ஒரு அந்த குழுவும் இங்கு தமிழக முதல்வர் அமைக்கின்ற குழுவும் சேர்ந்து பேசி முடிவெடுத்த பிறகு பேசினால்தான் அது தவறு. அதற்கு பிறகு வந்து நாங்க இல்ல இந்த தொகுதி எங்களுக்கு பத்தாது, இல்ல அது அதுக்கு ஒத்துக்கும் அப்படின்னு நாங்க பேச முடியாது. எல்லாமே அகில இந்திய தலைமை முடிவெடுத்த பிறகு நாங்கள் அதை பற்றி எதையும் கமெண்ட் செய்ய மாட்டோம். அதனால தொகுதி அதிகம் கேட்பது என்பது எல்லோருடைய விருப்பம், உரிமை, அது அது எந்த விதமான தவறும் கிடையாதுங்க என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆனா இப்ப இது இந்த சமயத்துல அ பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது, அ டிவிகே ஒரு அ சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. அவங்க தனிச்சு நின்னாலே பதினெட்டு பெர்சன்டேஜ் வாக்கு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி, இப்போ திமுகவுக்கு நேர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தையும், விஜயையும் தூக்கி பிடிப்பதன் மூலியமாக திமுகவை எரிச்சலூட்டும் அ விதமாகவும் அவர்கள் எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப அதன் மூலமா என்ன மெசேஜ் சொல்ல வர்றீங்க?
இல்ல சொல்ல வர்றாங்கன்னு வேணா கேளுங்க, சொல்ல வர்றீங்க இல்ல. ஏன்னா அவர் வந்து ஒட்டுமொத்த காங்கிரஸின் ரெப்ரசன்டேஷன் கிடையாது.
ம்.
அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் ஒரு ஒரு ஏதோ ஒரு தரவு பிரிவின் தலைவர் என்று சொல்ல சொல்கிறார்கள், தரவு பிரிவின் தலைவர் தலைவர்.
ம்.
அதனால டேட்டா நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இங்கு டேட்டாவை எடுத்தேன்றார். மகாராஷ்டிரால என்ன எடுத்தாரு அப்படிங்கிறது தெரியல எனக்கு. மகாராஷ்டிரால பீகார்ல எல்லாம் எடுத்தாரா? இது மாதிரி எடுத்திருந்தா முன்னாடியே எடுத்திருந்து ஒரு இது மாதிரி ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தாருன்னா காங்கிரஸ் கட்சியை கூட அல்லது வேற கட்சிகளை கூட இன்னும் நம்ம பெர்ஃபார்ம் நல்லா பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் எனக்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த டேட்டாவெல்லாம் அங்கேயும் எடுத்திருக்கலாம். ஆனா இங்கு வந்து எடுத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். எடுத்து இவ்வளவு எண்ணிக்கையில வந்திருக்குன்னு சொல்றாரு. அது அது எந்த விதத்துல எனக்கு முதல் முதல்ல வந்து நான் அந்த கருத்து கணிப்பு என்பதையே நான் பெரிதாக நம்புவன அல்ல. காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என்று சொன்னால் கூட, இல்ல நமது கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று சொன்னா சொல்லி கருத்து கணிப்பு வந்தால் கூட நான் அதை பெரிதாக ஏற்றுக்கொள்ளவும் கிடையாது. ஏனென்றால் இப்ப இருக்கிற சயின்டிபிக் முறையில, அதுவும் நம்ம இளைஞர்களோ அல்லது இப்ப உள்ள ஜெனரேஷன்லாம் போய் கேட்கிறப்ப நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க, முன்பெல்லாம் வந்து கிராமங்கள்ல கூட சொல்லுவாங்க நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு, அவங்கள்ட்டேருந்து உண்மையை வரவழைத்து விடலாம். இப்ப யாரும் வந்து அந்த உண்மையாக சொல்வார்கள் என்று நான் நம்பவில்லை. போய் நீங்க கேட்டீங்கன்னா யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று கேட்டால் அல்ல, அதை அவர்கள் வந்து ஒரு ஒரு உண்மையான கருத்தை மனதில் தோன்றுவற்றை சொல்வார்கள் என்று நான் எண்ணவில்லை. அதனால் அந்த கருத்து கணிப்பு என்பதே ஒரு சயின்டிபிக் முறைப்படி சரியாக இருக்கிறதா என்பது எனக்கு ஒரு கேள்விக்குறி. சில சில ஊடகங்களோ அல்லது சில இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்களோ எடுத்த கருத்து கணிப்புகள் சரியாக கூட வந்திருக்கலாம். அது வந்து சில உத்தேசமாக எடுத்த கருத்து கணிப்பு கூட இருக்கலாம். ஏனென்றால் அவங்கெல்லாம் பல விஷயங்களை வைக்கிறாங்க. நீங்க கருத்து கணிப்பு எடுப்பவர்கள் வந்து நேரடியாக மக்கள்கிட்ட எடுத்த கருத்து கணிப்பை மட்டும் வச்சு அவங்க போடுறதில்லை, வெளியிடுறதில்லை. அதோட சேர்த்து பல டேட்டாக்கள், அதாவது கடந்த காலங்கள்ல பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு, கடந்த காலங்கள்ல இந்த கட்சிகளுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, இந்த கட்சிகளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, தனிச்சு நின்றப்ப இந்த கட்சி என்ன வாங்குனுச்சு, இதெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து கணிப்பாக அவர்கள் வெளியிடுறாங்க. அதுல சில சமயங்கள்ல சரியாக வருவதும் உண்டு. ஆனால் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டால் கருத்து கணிப்பு என்பதே ஒரு சரியான இதா இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால அவர் சொன்னதை வந்து நான் பொருட்படுத்தவில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா ஹைகான்மேன் மீட்டிங்ல வந்து இந்த மாரி ட்வீட்ட போடாதீங்க, கூட்டணி சம்பந்தமா பேசாதீங்க அப்படின்னு சொன்ன பிறகும் வந்து தவெகவுக்கு விசில் சின்னம் கிடைச்ச உடனே விசில் அடிச்சாச்சு, அ எல்லாரும் ரேஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்கள பதிவிடட்டும். இப்படிப்பட்ட சலசலப்பான கருத்துக்களை வந்து அ முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அ அந்த ஐவர் குழு, அந்த தலைவர் சோடங்கர் தலைமையிலான குழுவை வந்து மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் திமுக தரப்பிலிருந்து அ காங்கிரஸ் டெல்லி தலைமைக்கு வைத்ததாகவும் நம்ம தகவல்கள்லாம் பார்க்கிறோமே. இது பற்றி உங்களோட கருத்து?
அதெல்லாம் யூகம்தான். இந்த எங்கள் தரப்புல அமைக்கப்பட்ட குழுவை மாற்ற வேண்டும்னு திமுக சொல்லும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல என்னை பொறுத்தவரை. இப்ப கூட சமீபத்துல திரும்ப திருமதி கனிமொழி அவர்கள் போய் ராகுல் காந்தியை சந்தித்துட்டு வந்தாரு. சுமூகமாகத்தான் சந்திப்பு இருந்தது, எங்களுடைய கூட்டணி சுமூகமாகத்தான் செல்கிறதுன்னு அதற்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல எல்லாம் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. அதனால இது எங்கள் குழுவை மாற்ற வேண்டும், அதே மாதிரி அவர்கள் ஏதாவது குழு போட்டா நாங்க மாத்தணும்னு சொன்னோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் அது அது வந்து உண்மையான கருத்து கிடையாது. குழு என்பது யார் இருக்கிறார்கள் என்பது பெரிய விஷயம் கிடையாது. ஏனென்றால் சோடங்கருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன இருக்கு? அவர் என்ன எதிர்ப்பான கருத்தை சொல்வதற்கான என்ன வாய்ப்பு இருக்கிறது? அவருக்கு எதுவும் உள்நோக்கம் இருக்க போவதில்லை. காங்கிரஸ் கட்சி இங்கு நன்றாக வர வேண்டும் தான் அவர் நினைப்பார். யார் குழு போட்டாலும் இங்க வர்றவங்க வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும், அதிக தொகுதிகள் பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் வருவாங்க. அதுல ஏதாவது வெளிப்படையா கருத்துக்கள் சொல்றப்ப நீங்க கேள்விகள் கேட்கும் பொழுதுதான் சில விஷயங்கள் இருக்கு. நீங்க புது நீங்க கூட சொன்னீங்க, சோடங்கர் சொல்லியிருக்காரு புதிய கட்சி எங்களை கூப்பிடுகிறதுன்னு. நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்கல்ல, அந்த கேள்வியிலிருந்து பதிலா வர்றதுதான். அதை கட் பண்ணி பல பேர் அதை அதை தலைப்பு தலைப்பு செய்தியா போடுறாங்க. நீங்க ஒரு கேள்வி உங்களுக்கு அவங்க அவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, நீங்க கூட்டணியில எல்லாம் பங்கு கேட்கறீங்க, உங்களுக்கு அந்த வலு இருக்கிறதான்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு வலு இருப்பதால் தான் புதிதாக ஆரம்பிச்ச கட்சி கூட எங்களை கூப்பிடுதுன்னு சொல்றாரு. இதுதான் இந்த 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 இதை வந்து அவங்க அதை தலைப்பாக்கி இதை வேற கேள்வியை வந்து மாத்துறாங்க. இப்படித்தான் நடக்குது எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புல. சில சமயங்கள்ல கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது அது அவர்களுக்கு உகந்த மாதிரி சில தலைப்புகளை மாற்றிக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான். அதுல வந்து எந்த விதமான
ஆனா சார், இதுல பாருங்களேன். புதிதாக ஒரு கட்சி எங்களை அழைக்கிறது. எனவே நாங்கள் வலுவாக இருக்கிறோம். எங்களை உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு அழையுங்கள்ன்றாங்க. ஒரு அன்டெஸ்டட் not proved ஒரு கட்சி வந்து அழைக்குது அப்படின்னா, அதுவா வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு வலு?
இல்ல, அது வலு இல்ல. நீங்க அதுக்கு நான் வந்து உதாரணத்துக்கு தான் சொல்றேன். அந்த கேள்வியா அந்த பதிலான்றது எனக்கு தெரியாது. நான் சொல்றது ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். நீங்க கேள்வி கேட்கும் பொழுது அதற்கான பதிலாக சில விஷயங்கள் சொல்றாரு. அது அதுல வந்திருக்கு, அந்த அந்த பதில் வந்திருக்கே தவிர அவங்கள கூப்பிடுறாங்க நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு இது வரைக்கும் யாரும் சொல்லல.
ம். ம்.
நாங்க வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம்னு எந்த கட்சி, எந்த ஒரு தலைவராவது எந்த ஒரு அபிஷியலாவது லீடரா சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நீங்க முன் வச்சீங்கன்னா இருக்காது. நீங்க மாணிக்கம் தாகூராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அவர்கள் இந்த மாணிக்கம் தாகூருக்கு அங்க லோக்கல்ல இஷ்யூ, அவருடைய தொகுதியில் இருக்கின்ற ஒரு எம்எல்ஏ வந்து அது மாதிரி பேசினப்ப அது ஒரு அவருடைய அவருக்கே ஒரு த ஒரு த இதா இருந்துச்சு, ஒரு தன்மானத்துக்கு ஒரு இழுக்கா இருந்துச்சு, சுயமரியாதைக்கு ஒரு இழுக்கா அவர் பார்த்துட்டு அதுக்கு பதில் கொடுத்தாரு, அவ்வளவுதான். அது மாதிரி தான் நடந்திருக்கே தவிர திமுக கூட்டணியை ஒட்டுமொத்தமாக யாராவது இழிவுபடுத்தினாங்க, திமுக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறோம்னு சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் யாரும் கிடையாது. அதே மாதிரி தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? தமிழக காங்கிரஸ் தலைவரோ அகில இந்திய காங்கிரஸ் தலைமையில் இருந்தோ யாராவது சொன்னார்களா என்று கேட்டால் இல்லை. அதனால அதெல்லாம் யூகங்களின் அடிப்படையில் வருகின்ற செய்திகளாகத்தான் இருக்கும். ஒரு நேற்று கூட தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, ஒன்றிரண்டு நாட்களில் வந்து குழு அமைக்கப்படும், பேச்சுவார்த்தை நடத்தப்படும். ஒரு ஒரு ஏற்கனவே ஒன்று இரண்டு முறை பேச்சுவார்த்தைகள் நடந்து விட்டது. நாளைக்கு குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்த பிறகு இந்த யூகங்கள், இந்த வியூகங்கள், இந்த வதந்திகள் இதெல்லாம் இருக்காது.
ம். இன்னைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் பிரஸ் மீட்ல ஒரு கருத்த தெரிவிச்சிருந்தாங்க. காங்கிரஸ் அ எங்களோட தான் இருக்கும். அவங்களுக்கு தெரியும். எங்க போனா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி, மத்த கூட்டணிக்கு போனா நிச்சயமா ஜெயிக்க முடியாது. எங்க கூட்டணியில தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். எனவே அவங்க எங்கள்ட்ட தான் இருப்பாங்க அப்படின்ற மாரி அவர் ஒரு கருத்த சொன்னாரு. இதுல நீங்க உடன்படுறீங்களா?
இல்லைங்க, இதுல அதான் சொல்றேன். நீங்க இது மாதிரி ஏதாவது கேள்விகள் கேட்கிறப்பதான் அது பதில் வர்றப்ப அது முரண்பாடுகள் சில நிறைய வந்துடுது. இதுல நான் அந்த கருத்து சொல்றதுக்கு விரும்பலை என்றா கூட காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை, நான் என்னோட கட்சியை பத்தி பொறுத்த வரைக்கும் நான் தெளிவு தெளிவுபடுத்த விரும்புறேன். காங்கிரஸ் கட்சி என்பது ஒரு ஆட் ஆன். நீங்க வந்து ஒரு சாதாரண ஒரு காஃபி சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணா அந்த காஃபி சூப்பர் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவோம்ல, கொஞ்சமா சுகர் ஆட் பண்ணா அது அது மாதிரி ஒரு ஆட் ஆன் தான் காங்கிரஸ். ஒரு பாயசத்துல முந்திரி பருப்பு போடுற மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுவையை கூட்டுறது, சுவையை கூட்டுவது.
<laughs>
நீங்க அதுக்காக அது இல்லாம சாப்பிடலாமான்னா சாப்பிடலாம், அது தப்பு இல்லை. ஆனா அதே நேரத்துல நீங்க பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சுமை. நீங்க அந்த கட்சி போகிற இடங்கள்ல தோற்கும்ன்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கு, அது ஏற்கனவே ப்ரூவன். நீங்க ஆனா காங்கிரஸ் வந்து திமுக மட்டும் கிடையாது, அதிமுகவுக்கும் பல காலங்கள்ல காலகட்டங்கள்ல வெற்றி கூட்டணியாக அமைவதற்கு காங்கிரஸ் உதவி இருக்கிறதுன்றதை நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். அதிமுகவிற்கும் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இரண்டு கூட்டணிகளிலுமே காங்கிரஸ் கட்சி அந்த கட்சி வெற்றி பெறுவதற்கு உதவியாக இருந்திருக்கிறது, ஒரு பாலமாக இருந்திருக்கிறது, ஒரு படியாக இருந்திருக்கிறதுன்னு தான் உண்மை. நீங்க காங்கிரஸ் கட்சி இங்க எவ்வளவு ஓட்டு இருக்கு, இந்த இடத்துல அவ்வளவு இருக்கா, அந்த இடத்துல அவ்வளவு இருக்கான்லாம் நான் சொல்ல விரும்பல. ஆனா சட்டமன்ற தேர்தல் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஐநூறு வாக்குகள், ஆயிரம் வாக்குகள் என்ற என்றாலும் கூட அது ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வாக்குகள். அதனால தான் எல்லா கட்சிகளையும் இணைத்து ஒரு வெற்றி கூட்டணி அமைக்கும் பொழுதுதான் வெற்றி கூட்டணி ஆகிறது. நீங்க சிறு கட்சிகளாக இருக்கலாம், பெரிய கட்சிகளாக இருக்கலாம், இவ்வளவு சில பேர் ரெண்டாவது இடம்னா மூணாவது இடம்னான்னு கிளைம் பண்ணலாம். ஆனாலும் எல்லா கட்சிகளும் இணையும் பொழுது அது வெற்றி கூட்டணியாக அமைகிறது. அதைத்தான் இன்றைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அதுவும் குறிப்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திமுக வலிமையான கூட்டணியை அமைத்து வெற்றி கூட்டணியை அமைத்து சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். அதனால எந்த கட்சியையும் அவர்கள் இழக்க விரும்ப மாட்டார்கள் அப்படிங்கிறது மட்டும் உறுதி. அதுல அவர் வந்து சரியா அரவணைத்து கொண்டு செல்வார் என்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி என்று சொன்னாலும் சரி, திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக தலைமையிலான கூட்டணி என்று சொன்னாலும் சரி, அது வெற்றி கூட்டணியாக தொடரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம். இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ தவெக தரப்பிலிருந்து அ குறிப்பா விஜயினோட தந்தை கூட உங்கள வெளிப்படையா கூட உங்கள அழைச்சிருந்தாங்க. எங்களுக்கு உங்க கூட எங்க கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
பவர் பவர் பவர்
அ பவர் கிடைக்கும் அப்படின்ற மாரி சொன்னாரு. ப அதிகார பகிர்வு கூட கிடைக்கும் அப்படின்ற மாரி கருத்தெல்லாம் கூட சொன்னாரு. அ வெளிப்படையாகவே அந்த தரப்பிலிருந்து அ அழைப்புகளும் வந்தது. சோ டெல்லி தலைமையும் அ விரும்புகிறதா? ஆல்டர்னேட் ஆப்ஷன் இருக்கு. டிஎம்கே இல்லாட்டா டிவிகே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு நம்புதா? நிறைவான கருத்து.
இல்ல, முதல்ல வந்து அவர் சே சந்திரசேகர் வந்து அவருடைய அவருடைய எண்ணம், அவருடைய விருப்பம் அல்லது அவருடைய ஆசை எது வேணா இருக்கலாம் அது. ஆனா முதல்ல அவருக்கு அங்க பவர் இருக்கா அப்படிங்கிறது தெரியல எனக்கு. அவருக்கு அந்த அழைக்கக்கூடிய பவரோ அழைக்கக்கூடிய அதிகாரமோ அவருக்கு இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அவர் ஏதோ ஒரு அழைப்பாளரா, அதுவும் அழையா விருந்தாளி மாதிரி ஏதோ ஒரு அழைப்பாளரா அந்த அவர்களுடைய கூட்டத்திற்கு அவர் மகனாக இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போய் வந்து கொண்டிருக்கிறாரே தவிர அந்த கட்சியிலோ அல்லது அந்த நிர்வாகத்திலோ அவருக்கு ஏதாவது ஒரு ஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. அதனால அதை ஒரு பெரிய பெருமை பொருட்டா எடுக்க தேவையில்லை அப்படிங்கிறது ஒண்ணு. இரண்டாவது, இது ஆப்ஷனா வச்சிருக்கோமா, டெல்லி தலைமை நினைக்கிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை இந்த கூட்டணி இன்று வரை பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருப்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது தொடர்ந்து வெற்றியாகும், வெற்றி கூட்டணியாக மாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சோ அப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணி இந்த சட்டமன்ற தேர்தலிலும் அ இனி வரக்கூடிய தேர்தல்களிலும் வந்து கூட்டணி தொடரும் என்ற கருத்த நான் எடுத்துக்கலாமா? உங்களுடைய பேட்டியின் மூலியமாக.
அதுதான் எனக்கு, நான் இன்றைக்கு உள்ள நிலைமை வரைக்கும் தான் நான் சொல்ல முடியும். அதான் தொடரும்ன்றது தான் இன்றைக்கு வரைக்கும் உள்ள எங்களுடைய மேலிடம் குறிப்பிட்டது. அதை நான் உங்கள்கிட்ட தெரிவித்தேன்.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.